நேரம் மட்டும் ஆயிரம் விழுந்து நல்லா பாய்ந்து வேகம் ஓடியா. அடிக்க மாட்டேன் ஓடியா, அடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன், உனக்காம வேணுன்றதை வாங்கி தரேன் பாரு. நேரம் மட்டும் ஆயிரம் ஓடியா, பிடிச்சி பாய்ந்து ஓடியா. வண்டியா ஓடியா, அடிக்க மாட்டேன், நீ ஃப்ரெண்டா இருக்கலாம் ஓடியா. யாரு வாய்த்தாரா? யாருன்னு சொல்லு, யார் சொல்ல? யாரு யாரு வாய்த்தார? வாய்த்தார சொல்ல முடியும். வாய்த்தார யாரு? யாருப்பா சொல்லு? யாரு வண்டியில சொல்லு, யாருன்னு சொல்லு. வந்து சொல்லு, யாரு யாரு? ஆ சொல்லு, வாயை தர சொல்லு, யாருன்னு சொல்லு. யாரு வாய்த்தார? யாரு யாரு சொல்லு, வாய்த்தார சொல்லு, யாருன்னு. அடிக்க மாட்டேன், நம்ம வந்து ஃப்ரெண்டாகவே இருந்துக்கலாம். வேற என்ன சொல்லு, யாரு யாருன்னு? யாரு யாரு சொல்லு, பேரு பேசு, பேரு பேரு பேர் என்ன? பேர் என்ன?
என் பேர் ருக்கு.
இந்த மாதிரி பேர் இருக்கு, அந்த அந்த பேர் இருக்குது, பயமா இருக்குது.
என் பேர்
காத்துல பேர் என்ன? அது பேரு
சேகரு. சேகரு.
சேகர். சேகர் யாரு? அந்த சேகர்னா யாரு? சேகர் யாரு? என்ன இருக்குது? யாருங்க? யாருங்க?
அவ இங்க வந்து இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஆ ஆ நீ யாருன்னு?
அவ என் வீட்டுலதான் இருக்கணும். அவளை நான் என் வீட்டுல போய் வச்சுக்கணும். அவ ஏன் இங்க இருக்கிறா?
நீ யாரு?
அவ கூட தான் நான் இருப்பேன்.
நீ பேர் என்ன?
சேகரு.
சேகர். இது மகா யாரு? இந்த மகா யாருன்னு? இது பேர் என்ன?
அவ பேர் ருக்கு.
இருக்கு. நீ வீட்டுக்காரனா?
ருக்கு.
வீட்டுக்காரனா நீ? ஆ எவ்வளவு நாள் இருக்கிற?
அவ இங்க இருந்தா இருந்தா என்ன சம்பாதிச்சா நான் கஷ்டப்பட்டு தான் இருப்பேன். என் பிள்ளைங்களை வச்சு. அவ அங்க வந்து இருந்தா தான் நான் நல்லா இருப்பேன்.
எங்க?
அவ இங்க அவங்க என் வீட்டுக்கு வரணும்.
அப்ப நீ தான் பண்றியா அந்த வேலையெல்லாம்?
ஆஹ் வீட்டுக்கு வரணும்.
நீ தான் பண்றியா அந்த மாதிரி வேலையெல்லாம்? கஷ்ட கஷ்டத்தை நீ கொடுக்குற. ஏன்னு கேட்டேன்.
ஆஹ் ஆமா.
ஆ எது கொடுக்குற கஷ்டத்தெல்லாம்?
ஆஹ்
எது கஷ்டத்தை கொடுக்குற?
கஷ்டத்தை கொடுக்குறேன்னாக்கா என்னை வந்து பாக்குறது இல்ல, கொல்றது இல்ல, நீங்க எதுவும் செய்யறது இல்ல, கொல்றது இல்ல.
ஆ ஆ
பிள்ளைங்களே தான் பாத்துக்கிறா, புள்ளைய தான் பாக்கணுன்றா, புள்ள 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 புள்ளன்னு பாக்குறா.
இப்ப வெளியே பக்கம் உடம்பு பார்க்க முடியலையே.
பிள்ளைங்கள தான் பாக்கணும், பிள்ளைங்கள தான் பாக்கணுன்றல என்ன விட்டால. அதனால நான் அவளை பிள்ளைங்களை வச்சு நான் கஷ்டப்பட்டு தான் இருப்பேன்.
ஆ
அவ எனக்கு நல்லா சா வீட்டுல வந்து பாத்துட்டு கொண்டு செஞ்சு தான் நல்லா வச்சிருப்பேன்.
இல்லைன்னா
சின்ன பிள்ளைக்கு சின்ன பிள்ளைங்க சில பிள்ளைங்க யாருமே நல்லா இருக்காது, நல்லா இருக்காதுன்னா என் பிள்ளைங்க நல்லா இருந்தா எப்படி நல்லா இருக்கும்? ஏன்னா நல்லமா சந்தோஷமா வச்சுனா தான் நல்லா இருக்கும்.
எது செத்துட்டியா? அப்புறம் எதுக்கு தேவையில்லாம
நான் என்ன பண்றது எனக்கு தெரியலையே.
என்னை விட்டு மறுபடியும் போயிடு.
அதுக்கு நீங்க தான் செய்யணும், எனக்கு தெரியாது. அவ அவங்க நல்ல மாதிரி சொல்லி ஒழுங்கா வச்சிருந்து பிள்ளைங்களை எல்லாம் வச்சிருந்து நீ பண்ணணும்.
சரி சரி, நான் உனக்கு என்ன சரி அந்த மகளை கேட்டுட்டு நான் அப்புறமா உனக்கு அனுப்புறதா இருக்குதா நான் சொல்றேன், அப்புறமா சொல்றேன். சரியா? வேற ஆள் ஒரு கொளுத்திட்டு வருது, ஒன்று சொல்லி கொடுத்துட்டு
மன நஞ்சுதான் போனேன்.
ஒன்ன சொல்ல இன்னொருத்தர் யாரு? இன்னொருத்தர் இன்னொருத்தர் இருக்காங்க யாருன்னு
இன்னொருத்தர் யாரு?
மேல இருக்குது மாமலை.
இன்னொருத்தர் இல்லை, நான் போனவனே என் மாமனாரை இட்டுன்னு போயிட்டேன்.
உன் மாமனார் பேர் என்ன?
இன்னொருத்தர் அவங்க வேற யாரும் இருக்குது இல்ல, இல்ல இன்னொருத்தர் இல்ல யாரு உங்க மாமனார் தான் இருக்காரு.
அதை சொல்ல மாட்டேங்கிறியே மாமனாரா?
மாமனார் நான் தான் பொண்ணு அப்பா அப்பா பொண்ணு பாசம் புள்ள பாசம் அப்படின்னு எங்களை விட்டால அதனால அப்படிதான் பண்ணுவேன்.
ஆ
அதனால அவளையும் கூட்டிட்டு போயிட்டேன். பொண்ணு பொண்ணு தான் பார்த்தேன், பொண்ணு தான் பார்த்தேன்.
தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? தப்பு இல்லையான்னு கேட்டேன். தப்பு தானே என்ன?
இல்ல
ஆ ரைட்டுண்டியா? நீ பண்றது ரைட்டுன்ற. ஆ சரி, உன் பேர் என்ன சொன்ன? உன் பேர் என்ன? பேரு பேர் என்ன?
துரைசாமி.
வயசு என்ன? வயசு என்ன?
வயசு எழுபது.
ஓ ரைட். சரி, நானு அப்புறமா கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் இந்த மகன் வழி இருங்க, நான் அப்புறமா என்ன பண்ணது மாலை கேட்டு நான் முடிவு எடுக்கிறேன்னா சரியா? சரி மாலை
அதான் எங்க போனாலும் ரெண்டு காக்காவா தான் வருவோம், ரெண்டு காக்கா தான் வருவோம்
ரெண்டு
எங்க ரெண்டு பேரும் ஒன்னா வருவாங்க.
சரி ஒன்னா பேர் யாரும் பிரியவானா அதை நான் பார்த்துக்கிறேன்.
எங்க போனாலும்.
ஒன்னா இருக்கிறதா ரெண்டா இருக்கிறதா நான் பார்த்துக்கிறேன். அதை அப்புறம் சொன்னேன் சரியா?
என்ன நல்ல மாதிரி பார்த்தேன், எங்களை நல்ல மாதிரி பார்த்தனாக்கா நான் அவங்கள நல்ல மாதிரி பார்த்துக்கிறேன்.
ம் பார்த்து ம் பார்க்கிறேன், நீ பார்க்கிறேன், அவனை நான் பார்த்துக்கிறேன்.
நீ அதுக்கு அருள் புரிஞ்சு கொடு. ம் ம்
இப்போ நைட்டு தங்குறது ஆறாம் மரத்தில் அரச மரம் தங்குறீங்களா? எங்க தங்குறீங்க? எங்க தங்குறீங்க நைட்ல? நைட்ல எங்க தங்குறீங்கன்னு கேட்டேன்.
புரியல.
நைட்டு எங்க தூங்குவீங்க நைட்ல?
அந்த நீலாங்கார நீலாங்காரில தான் இறந்தது.
இல்லைங்க ஒரு மரம், அதான் அந்த ஆறாம் மரம் இருக்குதா அரச மரம் தான், அது பக்கத்துல இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
அதான் கேட்டேன். ஆ சரி, நான் சொல்றேன்.
அந்த அந்த சின்ன பையன் கூட தான் சின்ன பையன் அங்க இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். அது வரைக்கும் அவ புள்ள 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 பார்க்கலாம். அந்த புள்ளைக்கு அங்க வந்தாதான் நல்லா நடக்கும்.
சரி இரு இரு சேகரா சரி
என் நேரம் புள்ளைய தான் பாக்குறான், புள்ளைய தான் பாக்குறான்.
நான் சொல்றேன். சேகரா பாருங்க.
சேகர் சேகர் வீடியோ சேகர் துரைசாமி துரைசாமி
ஆ சேகரம் தோசை ரெண்டு பேரும் இந்த பிள்ளைகளை தொந்தரவு இல்லாம பார்த்து பார்க்குறாப்ப தான் ஒரு அனுப்பாம மாமையா உட்கார வச்சிருவேன்.
ஆஹ் நான் பாத்துக்கிறேன், நான் பண்றேன்.
இப்போ மாற மாட்டிய மாற மாட்டிய வேற ஏதாவது பண்ணா அப்புறம் கோவம் வந்துடும் எனக்கு.
ஆஹ் வர மாட்டேன். நீ மாறினா நீயே வந்து பாத்துக்கோ, நான் நீ பாத்துக்கோ, நான் நீ பாத்துக்கோ.
என்ன பத்தி தெரியுமா? என்ன பத்தி தெரியுமா உனக்கு? என்ன தெரியுமான்னு? என்ன தெரியுமானே
சரி, நீ தான் என்னை இட்டு வந்து பாத்துக்கோ வர வர வச்சுக்கிறல்ல, உனக்கு தெரியாதா?
வர வச்சுக்கல. ஆ அதான் கேட்கறேன் அதான் கேட்கறேன். ரைட் சரி, இந்த மாதிரி ஒதுக்கு, அப்படியே ஒதுக்கு, நான் கூப்பிடுறேன். அப்புறம் ஒதுங்குன்னு இல்லு, அப்படியே இல்லு பாத்துக்கலாம்.
ம் ம்
கொஞ்சம் அப்படி வேணா
நிக்கிறேன்.
மூஞ்சி தொடத்தா,
தொடச்சுக்கோ, தொடச்சுங்க.
ஏன்னா
மூஞ்சி தொட.
ம்.
ஒண்ணும் இல்லை, எந்திரி எந்திரி. தொடத்தா தொடத்தா, மூஞ்சி தொடத்தா, மூஞ்சி தொட, எந்திரி.
ரெண்டு பேர் இருக்காங்க.
வேண்டாம், போயிட்டாங்க. போங்கன்னு சொல்லி எந்திரி. இப்ப சார்.